Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்திலி மீன் குழம்பு. ரொம்ப டேஸ்டியான மெத்தடில் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறதையும், அதே மாதிரி மீன் தன்மை உடஞ்சிடாமல் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒன், டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் பழைய வீடியோட லிங்க் ஒன்று கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய like, comment, share, subscribe, bell button. இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம அரை கிலோ சைஸ் மீன் எடுத்திருக்கோம். யூகேவை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசர் ஐட்டம்ஸ் தான் அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாஷ் பண்ணுற மெத்தட்ஸும் உங்களோட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு ஒரு தடவை கழுவிட்டேன். கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இது மூணையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கிளறி விட்டுட்டு அந்த பேனோட கொஞ்சம் உரசி க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் லைட் லைட் செதில்களும் இருக்கும். இன்னொன்று, குடல்கள் வந்து ஃபுல்லாக அவங்க க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு குடல்களும் எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன குடல்களையும் எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மெத்தட்ஸில் தான் நான் நம்ம வீட்டில் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஒன்று வந்து வறுவலுக்கு, இன்னொன்று குழம்புக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழம்பு. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2, பூண்டு பற்கள் 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி பழம் மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். புளியும் உங்களுக்கு எந்த அளவுக்குங்கிறத காமிச்சிட்டேன். இப்போ பேன் எடுத்துக்கிறோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தோட அளவு கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கோங்க, ஏன்னா கசப்புத்தன்மை வரக்கூடிய பொருள். இப்போ இது எல்லாத்தையும் ஆயிலில் பட்டு லைட்டாக பொரிய விட்டுறலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் ஃபஸ்ட்டு ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கிளறி விட்டுருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இது லைட்டாக வதங்கி வரும்போது நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கணும். அப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். புளியை குறைச்சி தக்காளி பழம் அதிகமாக எடுத்துக்கும் போது மீன் குழம்பு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிடுறோம்.
ஆட் பண்ணி ஆயிலில் பட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் கிளறி விட்டுட்டு நம்ம உப்பும் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உப்பு சாந்து வேகும், ப்ளஸ் ஆயிலும் குறைச்சி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு பாருங்கள். ஸ்டவ்வை இந்த டயத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹையில் வைக்கும்போது ரொம்ப சிவப்பு தன்மை வந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி வதங்கி வர அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏன்னா 1க்கு 2 அப்படிங்கிறது தான் மெஷர்மெண்ட். மல்லித்தூள் அளவு அதிகமாக போயிடுச்சுன்னா குழம்பு டேஸ்ட் சேஞ்ச் ஆகிடும். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். இது மூணையும் ஆயிலில் பட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி கிளறி விடும்போது அந்த பச்சை தன்மைங்கிறது சேஞ்ச் ஆகிடும், குழம்பு டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். இப்போது நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம். ஆயிலோட நல்லா பட்டு வதங்குற மாதிரி கிளறி விட்டுக்குங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த புளியவும் கரைச்சி புளி தண்ணியும் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ மீன் எடுத்து கொஞ்சம் வறுவலுக்கு கொஞ்சம் குழம்புக்குன்னு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 200 கிராம் சைஸுக்கு தான் மீன் குழம்புக்கு மீன் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்குள்ள மெஷர்மெண்ட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட 1 கப் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு கொதித்து வேகும்போது வத்தி வரத்துக்கும் சாந்து வரத்துக்கும் வெங்காயம் பூண்டு எல்லாமே வெந்து வரதுக்கும் மீனோட சேர்ந்து கரெக்டான அளவுக்கு இருக்கணும். ஸோ தண்ணி 1 கப் அளவுக்கு சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கொதித்து வரக்கூடிய தன்மையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய பக்குவத்தை உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு இப்போது இதை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கா, புளிப்பு, காரம், உப்பு இது மூணு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் குழம்புல வெந்து வரும்போது மீனோட சாந்து வரும்போது நமக்கு டேஸ்ட்டு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ கொதிக்கக்கூடிய தன்மையில் நம்ம மீன் ஆட் பண்ணிடுறோம். ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். மீன் குழம்பு முன்னாடி ஹையில் வச்சு கொதிக்க விடுறது ஓகேவா இருக்கும். ஆனால் மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணி கொண்டு வரணும். அதிக அளவில் கொதிச்சிச்சுன்னா மீன் துண்டம் உடஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும்.
இப்போது போட்ட உடனே கரண்டி வந்து எப்படி வேணாலும் எந்த மெத்தட்ஸில் வேணாலும் நம்ம வச்சு கிளறி விடலாம். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட்ஸில் தான் வச்சு கிளறணும் அப்படிங்கிற பக்குவம் இருக்குது. ஏன்னா அப்போ தான் மீன் துண்டம் உடையாமல் நம்மளால் எடுக்க முடியும். இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. எப்போதுமே பேனோட கரண்டி வந்து சேர்ந்து உரசி லைட்டாக தூக்கி தூக்கி விட்டு கிளற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மீன் குழம்போடைய பக்குவம். ஏன்னா இந்த மாதிரி கிளறும் போது மீன் துண்டம் உடையாது. அதுவும் ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடிய மீன் துண்டங்களுக்கெல்லாம் இது கரெக்டான பக்குவமான விஷயம். ஸோ இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. அதனுடைய பக்குவத்தை ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட் அடங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போது வெது வெதுப்பு தன்மையில் நமக்கு மீன் குழம்பு இருக்குது. ஸோ வெது வெதுப்பு தன்மையில் மீன் குழம்பு இப்படி இருக்கும்போது அதனுடைய பக்குவம் இந்த மாதிரி மெத்தட்ஸில் இருக்கும்போது நமக்கு சாதமும் சூடாக இருக்கும்போது சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நம்ம மீன் துண்டமும் உடையாமல் அப்படியே எடுத்து வச்சுட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி மெத்தட்ஸில் நீங்களும் வீட்டில் மேக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. Okay, thank you.